என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் என் வார்த்தைகளை நீ கேட்கும் பொழுதே உன்னையும் மீறி கண்ணீர் சிந்துவாய். அது எப்படி என்னை மீறி நான் கண்ணீர் வடிப்பேன் என்று கேட்கிறாயா? ஏனென்றால் இன்று உன் கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்த விஷயம் அப்படிப்பட்டது. நீ எவ்வளவுதான் உன்னை கட்டுப்படுத்த நினைத்தாலும் அது உன்னையும் மீறி வந்து கொண்டுதான் இருக்கும். உன்னை சுற்றி வருகின்ற சில விஷயங்கள் உன் அப்பன் கருப்பன் நான் உன் முன்னால் நின்று உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் என்று பலவிதமான உண்மைகள் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் கருப்பனுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இன்று இரவு பத்து மணிக்குள் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றிய உண்மை கிடைத்திருக்கின்றது. அது என்ன விஷயம், அது நடத்துவதற்கு காரணம் என்ன, உன் வாழ்க்கையில் இது ஏன் நடக்கப் போகிறது என்பதனை எல்லாம் நான் சரியாக கண்டுபிடித்து உன் முன்னால் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கு எதிராக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்களும் துயரங்களும் உன்னை ஆட்டி படைத்த நேரம் அந்த இடத்தில் ஒருவரின் மிக பெரிய உதவி ஒன்று உனக்கு கிடைத்திருந்தது. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஒருவர் உனக்கு செய்த உதவி இன்னமும் உன் மனதிற்குள் நீங்காமல் இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல என் குழந்தையே, நம் கண்ணீர் சிந்தும் பொழுது சட்டென்று அந்த கண்ணீரை துடைத்து எல்லாம் சரியாகிவிடும் என்று சொன்ன ஒருவரும் உன் வாழ்க்கையில் சில காலமாகவே காணாமல் போய்விட்டார். என் குழந்தையே, அது மட்டுமா? ஆறுதலுக்கு யாரும் இல்லை, கட்டி தழுவவும் யாரும் இல்லை. ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் ஒருவரினுடைய ஒரு அன்பான அரவணைப்பு இருந்தால் அது நம்மை நல்வழிக்கு கொண்டு வந்துவிடும். நம்மை ஆற கட்டி தழுவும் பொழுது மனதில் இருக்கின்ற பாரங்கள் எல்லாம் அப்படியே குறைந்துவிடும். என் குழந்தையே, அன்பான அரவணைப்பு உனக்கு ஒரு காலத்தில் கிடைத்தது உண்மை. இன்று அந்த அரவணைப்பிற்கு கூட யாருமே இல்லை என்று நீ நினைத்து தவிப்பதும் உண்மை. கருப்பனுக்கு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா சூழ்நிலைகளை பற்றியும் நான் நன்கு அறிந்து வைத்திருக்கின்றேன். எதுவுமே கிடைக்கவில்லையே, யாருமே இந்த வாழ்க்கையில் நமக்கென இல்லையே என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்படுவதையும் யாருக்கும் தெரியாமல் இரவு வேளையில் நீ கண் கலங்குவதையும் உன் அப்பன் கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய கண்ணீர் துளிகளை யார் அறிவார்களோ இல்லையோ, ஒரு தகப்பனாக நான் அறிவேன்.
ஒரு பிள்ளை எவ்வளவுதான் தன்னை பெற்ற தாயிடம் அதிகமான அன்பை காட்டினாலும், எவ்வளவுதான் அவர்களோடு இணக்கமாக இருந்தாலும், தந்தையினுடைய அரவணைப்பு தூரத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு எப்பொழுதும் உண்டு என்பது நன்றாக தெரிந்த விஷயம் அல்லவா? அதுபோலத்தான் இந்த கருப்பனின் அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் உன்னை சுற்றி உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, தடுமாற்றம் உனக்கு எப்பொழுதுமே அதிகமாக இருந்ததில்லை. ஆனால் இப்பொழுது சில காலமாக தடுமாற்றங்கள் அதிகமாக இருக்கின்றது. எந்த சூழ்நிலையிலும் தனித்து நம்மால் இயங்க முடியாது என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் உருவாக தொடங்கி இருக்கின்றது. அப்பன் கருப்பன் நான் இருந்து உன் வெற்றியை உறுதி செய்யும் நேரம். நீ ஆசைப்படுகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் போராடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் என் பிள்ளை ஒருவரின் இழப்பை மட்டுமே யோசித்து யோசித்து கண் கலங்கி நிற்கின்றாய். ஒரு உதாரணத்திற்கு சொல்லவா, எப்பேற்பட்ட ஒருவரை நீ இழந்து தவிக்கிறாய் என்று. நீ படிக்கும் காலத்திலோ அல்லது வேலை செய்கின்ற காலத்திலோ ஒரு நட்பு உனக்கு இருந்திருக்கலாம். நீ நினைத்திருப்பாய், இந்த நட்பு தான் வாழ்க்கை முழுமைக்கும் நம் தொடர்கதையான ஒரு நட்பாக இருக்கும். இவர்களின் நட்பு மட்டும் நமக்கு கிடைத்து விட்டால் போதும், நாம் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் எதிர்கொண்டு நமக்குள் இருக்கின்ற அத்தனை கவலைகளையும் மறந்து நாம் சந்தோஷமாக இருப்போம். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து நம் வாழ்க்கையை மீட்டெடுத்து விடுவோம் என்று என் குழந்தை நீ எண்ணி இருந்தாய் அல்லவா? அந்த எண்ணங்கள் எல்லாம் தவிடுபொடியாகும்படி நடந்ததுதான் ஒவ்வொருவருக்குமான திருமணம். திருமணமானதும் காலங்கள் மாறி, அவரவர் திசை மாறி, அவரவர்களுக்கான பொறுப்புகள் மாறி எல்லோரும் ஒரு குடும்பத்தின் கட்டுக்குள் வந்துவிட்டனர். ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ யாருக்கும் கருப்பன் சொல்கின்ற வார்த்தை பொதுவானது என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நடப்பது உண்மைதானா என்று சற்று சிந்தித்து பார். நீ ஒரு நட்பை காலம் முழுமைக்கும் கைகூடி வரும் என்று நினைத்த பொழுது அது உன் வாழ்க்கையின் இடையிலேயே உன்னை விட்டு சென்று விட்டதை நிச்சயமாக நீ உணர்ந்து விட்டாய் அல்லவா? உன்னோடு எதற்கும் எந்த நிலையிலும் கை கொடுக்க நான் வருகிறேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்.
இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து எப்படியாவது வாழ்ந்துவிட மாட்டோமா இந்த வாழ்க்கையை என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை உனக்கு மட்டும் பல பிரச்சனைகளும் பல இன்னல்களும் பல சோதனைகளும் வருகின்றது. கஷ்டம் என்ற ஒன்று வரும்பொழுதுதான் இந்த உறவை நாம் தேடத் தொடங்குகிறோம். சந்தோஷமாக இருக்கின்ற நேரத்தில் கூட அவர்களின் நினைப்பு உனக்கு பெரிதாக வந்தது கிடையாது. ஆனால் எப்பொழுது வாழ்க்கையில் கஷ்டம் துன்பம் என்று வர நினைக்கிறதோ, எப்பொழுது வாழ்க்கையில் நமக்கு சோதனைகள் வர தொடங்குகிறதோ, அப்பொழுது பலவிதமான இன்னல்களும் இடர்களும் நம்மை தொடர்ந்து வரும் பொழுது நமக்கு இந்த உறவு இருந்திருந்தால், இவர்களின் ஆறுதலான ஒரு வார்த்தைகள் நமக்கு கிடைத்திருந்தால் நிச்சயமாக நாம் சந்தோஷமாக இருந்திருப்போமே என்ற ஒரு உணர்வு இருக்கிறதல்லவா? இந்த உணர்வுக்கு உன்னுடைய கண்ணீர் துளிகள் அவ்வப்பொழுது வெளியே வந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, நாம் ஆசைப்படுவது போல இந்த வாழ்க்கையில் எத்தனையோ விஷயம் உனக்கு இந்த வாழ்க்கையில் நன்மைகளை தந்தாலும் எத்தனையோ சந்தோஷங்களை கொடுத்தாலும் இவர்களினுடைய பிரிவும் இவர்களினுடைய இழப்பும் உன்னை அதிகமாக வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சந்தோஷமான சூழ்நிலைகளை எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு என் குழந்தை எப்படியாவது இந்த நாட்களை நகர்த்தி விடலாம் என்றுதான் நீயும் நினைக்கின்றாய். ஆனால் சில சந்தர்ப்பங்கள் அவர்களின் நினைவுகளை உனக்கு அதிகமாக கொண்டு வந்து கொடுக்கின்றது. சில சந்தர்ப்பங்கள் அவர்களை பற்றிய எண்ணங்களை உனக்கு அதிகமாக தருகின்றது. பல நினைவுகள் அவர்களை பற்றி உன் மனதில் இருந்து கொண்டே இருக்கின்றது. வாழ்க்கை நமக்கு ஒரு துன்பத்தை கொடுக்கும் பொழுது இந்த நேரத்தில் அவர்கள் நம்மோடு இருந்திருந்தால் நம் மனதில் இருக்கின்ற பாரம் இறங்கி இருக்குமே என்பது என் பிள்ளையினுடைய எண்ணம் அல்லவா? என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும்படி உனக்கான எல்லா மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் நடந்தேற வேண்ட நேரம் வந்துவிட்டது. உன்னோடு இந்த ஒரு உறவு தொடர வேண்டும் என்று நீ எண்ணி இருப்பது உண்மை அல்லவா? உன்னோடு இந்த உறவு எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும் என்று நீ நினைப்பது உண்மை என்பதனை கருப்பன் அறிவேன். எதையுமே எந்த ஒரு எதிர்பார்ப்புகளோடும் அவர்களை நீ தேடவில்லை. உனக்கு வேண்டியது எல்லாம் அவர்களினுடைய உண்மையான அன்பும் ஒரு உண்மையான அரவணைப்பும் அது கிடைத்தால் போதும் என்றுதான் என் குழந்தை யோசிக்கிறாய். காலநிலை, சூழ்நிலை மாற்றங்கள் இவை எல்லாமும் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு திசையில் பயணிக்க வைத்து விட்டதே என்று சொல்லி என் குழந்தையே, நீ கலங்கி நிற்கிறாய் அல்லவா? உன்னுடைய கலக்கங்களுக்கெல்லாம் சரியான பதிலை கொடுக்க இந்த கருப்பன் நான் வந்திருக்கிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, நீ மனதளவில் யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த உறவினுடைய அன்பை நிச்சயமாக நீ மீண்டும் பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். இவர்களினுடைய அன்பு உனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி நீ தேவையில்லாமல் உன் மனதை போட்டு காயப்படுத்தி கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, கருப்பன் ஒரு விஷயத்தை சொல்கின்றேன், சற்று கவனமாக கேள். ஒருவேளை நீ கொண்ட அன்பு போல அந்த உறவுக்கும் உன் மீது அன்பு இருக்குமானால், நீ கொண்ட நம்பிக்கை போல அந்த உறவுக்கும் உன் மீது நம்பிக்கை இருக்குமானால், நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள், ஏன் கடைசி காலகட்டத்தில் கூட அவர்களோடு சேர்ந்து பயணிக்கின்ற ஒரு சூழ்நிலை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் அவரவர் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல அவர்களை மாற்றிக்கொண்டார்கள். உன்னை பற்றிய எண்ணங்களை அவர்களுக்கு இல்லை என்றால் நிச்சயமாக இந்த நட்பை நீ எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் உன்னால் தொடர முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எதுவரையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் இன்னல்களும் சோதனைகளும் வந்ததோ அதுவரையிலும் இவர்களை எண்ணி கடந்தது போதும். இனியும் இதையெல்லாம் நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. உண்மையான அன்பும் உண்மையான நம்பிக்கையும் என்னாலும் உனக்கு துணை வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதொரு நட்பு, நல்லதொரு வாழ்க்கை நிச்சயமாக ஒருவருக்கு இருக்கும் என்றால் அது ஒருபோதும் உன்னை கைவிட்டு விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியானபடியான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்த என்னாலும் இந்த கருப்பன் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டது உண்மை என்றால் அப்பன் நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தெளிவு வரும். கருப்பன் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் உன் வாழ்க்கை தெளிவு வரும். மேலும் மேலும் உன் வெற்றிக்கு உறுதியாகி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக சரிபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்திலும் எதையும் கைவிட்டு விட்டோமே என்று சொல்லி கலக்கம் கொள்ளாதே. இன்று இரவு பத்து மணிக்குள் அப்படி என்ன நடக்கும் என்று தானே யோசிக்கிறாய். என் குழந்தையே, ஒன்று அவர்களே உன்னை தேடி வர வாய்ப்பு, அல்லது அவர்களிடத்திலிருந்து உனக்கு அழைப்பு வர வாய்ப்பு. அப்படி இல்லை என்றால் அதே அன்பிற்கு இணையான ஒரு உறவு உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். என் குழந்தையே, நாம் எப்பொழுதுமே எல்லோரையுமே வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம். ஒரு சிலரினுடைய அன்பும் ஒரு சிலருடைய நட்பும் மட்டும்தான் நம் மனதிற்குள் அப்படி நீங்காமல் நின்று கொண்டிருக்கும். அதுபோல ஒருவரினுடைய நட்பினை நான் உன்னுடைய மனதிற்குள் நீங்காமல் நிறுத்தி வைக்க முயற்சி செய்கின்றேன். ஒருவரினுடைய நட்பினை உன் வாழ்க்கையில் நீங்காது உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்க நான் எண்ணுகின்றேன். எதுவரையிலும் உன்னை சூழ்ந்து வருகின்ற இன்னல்களை எல்லாம் நினைத்து வருந்தினாயோ, எதுவரையிலும் உனக்கு வரக்கூடிய நன்மைகளை எல்லாம் கண்டு நீ வேதனைப்பட்டாயோ, அதையெல்லாம் தாண்டி உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷங்களை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை உணர்ந்து உன்னுடைய ஒவ்வொரு வெற்றியையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கட்டும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் நிச்சயமாக உனக்கான மகிழ்ச்சியை உன் முன்னால் உறுதிப்படுத்தட்டும். உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதிலிருந்து உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை சூழ்நிலைகளும் நிச்சயமாக உன்னை தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் சொன்னது போல என் பிள்ளை, இந்த உறவுகளை நினைத்து நீ வருத்தப்படுகிறாய் என்பதனை நான் நன்கு அறிவேன். ஆனால் உண்மையில் உன்னை போலவே அவர்களும் உன்னை நினைக்க வேண்டும் அல்லவா? நீ யோசிப்பது போலவே அவர்களும் யோசிக்க வேண்டும் அல்லவா? அப்படி இல்லாத பட்சத்தில் நீ கண்கலங்கி நின்று எந்த பலனும் இல்லை. இனிமேலாவது நம் மீது உண்மையான அன்பு கொண்ட உறவுகளுக்காக நாம் எப்பொழுதும் நல்லபடியாக அவர்களினுடைய அன்பை ஏற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். இல்லாது போனால் நம் மீது உண்மையான அன்பை யார் காண்பிக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த அன்பினை கொடுக்க நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நல்ல நேரமும் நல்ல மாற்றங்களும் இங்கு ஒவ்வொருவருக்கும் எப்பொழுதும் கிடைத்து கொண்டுதான் இருக்கிறதல்லவா? எதிர்பாராத பல தருணங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை மன உறுதியோடு கொடுக்கும். என் பிள்ளையே, எதையுமே சந்தோஷமாக எதிர்கொள்ள நீ தயாராக இரு. எந்த நிலை வந்தாலும் அந்த சூழ்நிலையை உணர்ந்து உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள எந்த சூழ்நிலையிலும் தயாராக இருந்து கொண்டிரு. உண்மையான அன்பு ஒருபோதும் உன்னை விட்டு செல்லாது. போலியான அன்பு நீ எவ்வளவுதான் நினைத்து வருந்தினாலும் மீண்டும் உன்னை தேடி வராது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடப்பதையெல்லாம் நல்லபடியாக உணர்ந்து இந்த வாழ்க்கையை என்னாலும் உனதாக்கிக் கொள்ள முயற்சிகளை மட்டும் கைவிட்டு விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.